பூலோகவாசிகளோட கவலைகளை தீர்க்கிறதுக்காக அவதரித்தவங்க தான் சப்தகன்னிகள். சப்தகன்னிகள் 7 பேரோட தோற்றத்தை பற்றி புராண வரலாறு 2 சம்பவங்களாக சொல்லுது. முதல் வரலாறு என்னென்னா, மனித கருவில் பிறக்காத வலிமையற்ற பெண்களால் தான் தங்களோட மரணம் நிகழணும் அப்படின்னு வரம் பெற்ற அசுரர்களோட ஆணவத்தை அழிக்க பராசக்தியோட சொரூபமாக உருவாக்கப்பட்டவர்கள் தான் சப்தகன்னிகள்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வரலாறு என்னென்னா, அந்தகாசுரன் எனும் அசுரனோட சிவபெருமான் போரிடுறாரு. காயம்பட்ட அந்தகாசுரனோட உடல்ல இருந்து வெளிப்பட்ட ரத்தத்திலிருந்து அவன் பெற்ற வரத்தின்படி பல்லாயிரக்கணக்கான அசுரர்கள் தோன்றுறாங்க. அவர்களை அழிக்கிறதுக்காகவும் சிவன் தன்னோட வாய் அக்னியிலிருந்து யோகேஸ்வரி அப்படின்ற சக்தியை வெளிப்படுத்தினார். யோகேஸ்வரி மகேஸ்வரியை உருவாக்குனாங்களாம். இவங்கெல்லாம் சப்தகன்னிகள். அடுத்த சப்தகன்னிகள் யாருன்னா, மகேஸ்வரிக்கு துணையாக பிரம்மா பிரம்மியையும், விஷ்ணு வைஷ்ணவியையும், இந்திரன் இந்திராணியையும், முருகன் கௌமாரியையும், வாரகமூர்த்தி வாராகியையும், யமன் சாமுண்டியையும் தோற்றுவித்ததா புராணங்கள் கூறுது. இதுதான் சப்தகன்னிகள் உருவான வரலாறுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதா மகேஸ்வரின்ற சப்தகன்னி பரமேஸ்வரனோட அம்சமானவங்க. இவங்க சிவனை போன்ற தோற்றத்தோட இருப்பாங்களாம். சாந்த சுரூபிணி, கோபம் மற்றும் உடல்ல பித்தத்தை நீக்கி சுகம் தர்றவங்களாகவும் இந்த மகேஸ்வரி இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்து பிரம்மி, சரஸ்வதியோட அம்சமாக பிரம்மனிடமிருந்து தோன்றினவங்க தான் இந்த பிரம்மி. இந்த பிரம்மி கல்வி மற்றும் கலைகளில் தேர்ச்சி பெற செய்வாங்களாம். சிந்தித்து செயல்படும் மூளைத்திறனை அதிகரித்து வெற்றியை தருவாங்களாம் நமக்கு. தோல் நோயில் இருப்பவங்க பிரம்மியை வழிபட்டால் நல்ல குணம் தெரியும்னு சொல்கிறாங்க. அடுத்து கௌமாரி, முருகனோட அம்சமான கௌமாரி சஷ்டி என்றும் தேவசேனா என்றும் சொல்கிறாங்க. குழந்தை பேர் தர்றவங்களாம் இந்த கௌமாரி. செவ்வாய் தோஷம் அகல்றதுக்காகவும் வீடு மனை வாங்க விற்க ஏற்படும் பிரச்சனைகளுக்கு கௌமாரியை வழிபடலாம்னு சொல்கிறாங்க. உடன் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகளும் கௌமாரியை வழிபட்டால் அகலும். வைஷ்ணவி, நாராயணி எனப்படும் வைஷ்ணவி திருமாலோட அம்சம்னு சொல்கிறாங்க. திருமாலோட வடிவில் சங்கு சக்கரம் ஏந்தி காட்சி தர்றவங்களாம். வறுமையை விரட்டுறதுல இவங்க ரொம்பவுமே வல்லவங்கன்னு சொல்கிறாங்க. வாராகி, சிவன் விஷ்ணு சக்தி ஆகிய 3 பேரோட அம்சம் கொண்ட வாராகி வாராக மூர்த்தியோட அம்சத்தோட வலிமையான தோற்றம் பெற்றவங்களாகவும் சொல்லப்படுது. கண்ணுக்கு தெரியாத எதிரியை துவம்சம் செய்யக்கூடியவங்க வாராகி. இவங்களை வழிபட தடைகள் மற்றும் துன்பங்கள் அகலும்னு சொல்கிறாங்க. திருமண தடையும் நீங்குமா. அடுத்து இந்திராணி, மகாலட்சுமியை போன்ற அழகானவங்க இந்திராணி. செல்வ செழிப்பை தரும் இவங்களை வழிபட கடன் பிரச்சனைகள் தீருமா. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இழந்த வேலையை திரும்ப பெறலாம் அல்லது புதிய வேலை கிடைக்கும் இந்திராணியை வழிபடும் போது. சாமுண்டீஸ்வரி, வீரத்திற்கு அதிபதியான இவங்களை மனசுல நினைச்சு வணங்கினாலே நமக்கு யானை பலன் கிட்டும்னு சொல்கிறாங்க. தீய சக்திகள் அண்டாது சாமுண்டீஸ்வரியை வழிபடும் போது. நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் அகலும்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியம் கிட்டும்னு சொல்லப்படுது சாமுண்டீஸ்வரியை வழிபடும் போது. கன்னி வழிபாடு நடத்துகிற வழக்கம் இல்லாதவங்க அசுரர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட உருவெடுத்த சப்த கன்னிகளை ஆடி மாசத்துல வணங்கும் போது காலத்தால் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிட்டும்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் எல்லா சிவன் கோவில்கள்லையும் சப்த கன்னிகளுக்கு தனி இடம் உண்டு. இந்த ஆடி மாசத்துல கன்னி வழிபாடு செய்கிறவங்களும் சரி, இல்லைன்னா சப்த கன்னிகள் வழிபாடு செய்கிறவங்களும் சரி, இந்த ஆடி மாசத்துல சப்த கன்னிகள் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்ல.